கொஞ்ச நாளாக நம்ம சூரியனோட வெயில் வெப்பத்தாக்கம் கம்மியாயிடுச்சுன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்க இந்த சமயத்தில் உனக்கு அதை விட பயங்கரமான ஒன்று தரேன் அப்படிங்கிற மாதிரி இப்போதைக்கு நம்ம சூரியன் பூமியை நோக்கி ஏகப்பட்ட சூரிய காந்த அலைகளை வந்து பார்த்தீங்கன்னா ஏவி விட்டுட்டு இருக்கேன். சோலார் ஃபிளார்ஸ் நியூஸில் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடந்த மூணு நாட்களாக உலகத்தில் பல இடங்கள்ல இந்த மாதிரி auroras வானத்தில் அந்த ஒளியின் நடனத்தை நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. அதுவும் நடக்கவே நடக்காதுன்னு நினைச்ச இந்தியாவோட லடக்குலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த auroras தென்பட்டிருக்கு. இந்த auroras எல்லாமே சூரியனோட அந்த சோலார் பார்ட்டிகல்ஸ் அண்ட் அந்த காந்த அலைகள் சோலார் ஃபிளார்ஸால தான் உருவாக்கப்படுறது. அது நம்ம பூமியோட மேல் பக்கம் இருக்கக்கூடிய அந்த மேக்னெட்டிக் ஃபீல்ட் கூட ரியாக்ட் ஆகி துருவ பகுதிகளில் மட்டும்தான் தெரியும். ஆனால் இப்போதைக்கு இந்தியா முதற்கொண்டு டிராபிக்கல் ரீஜனில் முதற்கொண்டு தெரிகிற அளவுக்கு அவ்வளோ பெரிய auroras உருவாகிறதுக்கு காரணம் என்ன? கடந்த இருபது முப்பது வருஷங்களை பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சன்ஸ்பாட் இப்போதைக்கு இந்த சூரியனில் உருவாகியிருக்கு. இந்த சன்ஸ்பாட் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தொன்பதாம் வருஷம் நடந்த கேரிங்டன் ஈவெண்ட் அளவுக்கு செம்ம பவர்ஃபுல்லான ஒரு சோலார் ஃபிளேர் கொரோனல் மாஸ் எஜெக்ஷனை வந்து நம்ம பூமி மேலே தாக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக்கி இருக்குன்னு சொல்கிறாங்க. இது அடுத்த வாரத்தில் நடக்குமா? இதனால் மக்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட போகுது? இந்த சன்ஸ்பாட்னா என்னங்கிறத மொத்தமாக பார்த்துருவோம். This is unsigned. பூமியை தாக்கும் சூரிய புயல். சூரியனோட உட்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நியூக்ளியர் ஃபியூஷனுங்கிற ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. ஹைட்ரஜன் ரெண்டும் ஒன்றா ஃபியூஸ் ஆகி ஹீலியமாக மாறிட்டு இருக்கு. அதுலேருந்து வெளிப்படுற வெப்பமும் வெளிச்சம் தான் இந்த உலகத்துக்கு உயிரை கொடுத்துட்டு இருக்கு. அண்ட் சூரியனோட வெளிப்புறம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்மாவால் தான் நிறைஞ்சிருக்கு. நம்ம பூமி போல தரைப்பகுதிங்கிறது சூரியனுக்கு இல்லை, முழுக்க முழுக்க பிளாஸ்மா தான். அதை தாண்டி சூரியனோட அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. ஸோ இப்படி இருக்க அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு பதினோரு வருஷத்துக்கு ஒரு முறை ஃப்ளிப் ஆகும். அதாவது நார்த் சவுத் ஆகவும் சவுத் நார்த் ஆகவும் பதினோரு வருஷத்துக்கு ஒரு முறை சூரியனோட அந்த காந்த புலன் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளிப் ஆகும். இந்த பதினோரு வருஷத்தை அவங்க சோலார் சைக்கிள்னு சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொரு சோலார் சைக்கிள் அப்பவும் நார்த் சவுத் ஆகவும் சவுத் நார்த் ஆகவும் மாறும். அப்படியே டக்குன்னு மாறிடாது, பொறுமையாக கிராஜுவலாக மாறிக்கிட்டே இருக்கும். இப்படி மாறிட்டு இருக்க அந்த சமயத்தில் சூரியனோட வெளிப்புறம் இருக்க அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு ரப்பர் பேண்ட் போல ஒன்றுத்துக்கு மேலே ஒன்றா அப்படியே படிய ஆரம்பிக்கும். ஒரு பத்து ரப்பர் பேண்டை இழுத்துக்கிட்டே நீங்கள் அப்படியே ஒன்றுத்துக்கு மேலே ஒன்று அப்படி சேர்க்கும் போது அது ஒரு விதமான ஒரு ரிங்கு ஸ்ட்ரக்சரை ஃபார்ம் பண்ணுறது உங்களால் பார்க்க முடியும். இந்த மாதிரி சூரியனோட அந்த போல்ஸ் ஃப்ளிப் ஆகிட்டு இருக்கும்போதே அதோடைய வெளிப்புறம் இருக்க மேக்னெட்டிக் ஃபீல்டு ஒவ்வொன்றுத்து மேலே ஒன்றா சேர்ந்து அதோடைய எட்ஜ் இருக்க அந்த இடத்துல சூரியனோட டெம்பரேச்சரை கம்மி பண்ணும். இந்த இடம் வந்து கன்வெக்டர் ஜோனுன்னு சொல்லுவாங்க. அதாவது சூரியனுக்குள்ள இருந்து வெளிப்படுற அந்த பிளாஸ்மா சூரியனோட அந்த கிராவிட்டி தாங்க முடியாம திரும்ப அந்த சூரியனுக்குள்ளேயே போக ட்ரை பண்ணும். ஸோ சூடாக வெளியில வர அந்த பிளாஸ்மா சூரியனுக்குள்ளேயே திரும்ப விழுந்துடும், கூலாக உள்ள போகும். ஸோ இந்த இடத்துல டெம்பரேச்சர் சேஞ்சுங்கிறது பார்த்தீங்கன்னா நடக்குது. இந்த கன்வெக்ஷன் ஜோன்ல இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டுங்கிறது ஒரு விதமான வளையத்தை உருவாக்க அந்த இடத்துல சூரியனோட டெம்பரேச்சர் வழக்கத்தை விட ஆயிரம்லேருந்து ரெண்டாயிரம் டிகிரி செல்சியஸ் பார்த்தீங்கன்னா குறையுமா. ஸோ டெம்பரேச்சர் குறையும் போது ஆப்வியஸ்லி அந்த இடம் உங்களுக்கு டார்க்காக தான் தெரியும். இந்த மாதிரி உருவாகிறத சன் ஸ்பாட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அண்ட் இந்த சன் ஸ்பாட்லேருந்து இன்னொரு சன் ஸ்பாட்டுக்கு இந்த மேக்னெட்டிக் லைன்ஸ் பார்த்தீங்கன்னா ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். இந்த சன் ஸ்பாட் பக்கத்தில் ஏதாவது மற்ற சன் ஸ்பாட் இருந்துச்சுன்னா அது கூட ஒன்றா சேர தான் பார்க்கும். இந்த மாதிரி கடந்த ஒரு ரெண்டு மூணு மாதங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட குட்டி குட்டி சன்ஸ்பாட் சூரியனோட ஹை ஆக்டிவிட்டி காரணமாக ஒன்று ஒன்று சேர்ந்து இப்போதைக்கு ஒரு பெரிய சன்ஸ்பாட்டை உருவாகியிருக்கு. இந்த சன்ஸ்பாட்டுக்கு அவங்க கொடுத்த பெயர் A R three six six three and three six six four. ரெண்டு விதமான சன்ஸ்பாட் நார்த் அண்ட் சவுத் பார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உருவாகியிருக்கு. இதில் ஏஆர் த்ரீ சிக்ஸ் சிக்ஸ் ஃபோர்னு சொல்லப்படுற இந்த சன்ஸ்பாட் தான் இது வரைக்கும் ஆராய்ச்சியாளர்கள் பார்த்ததுலேயே மிக பெருசுன்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு பெருசுன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் இதோடைய அந்த சைஸு. பார்க்க தான் குட்டியாக அந்த சூரியனோட முகத்தில் திருஷ்டி போட்டு வச்ச மாதிரி இருக்கும். பட் இதோடைய சைஸை நம்ம பூமியோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பதினாறு பூமியை நீங்கள் பக்கத்து பக்கத்தில் அடுக்கி வச்சாதான் அந்த சன்ஸ்பாட்டே ஃபீல் பண்ண முடியும்னா யோசிச்சு பாருங்க. அவ்வளோ பெரிய ஒரு சன்ஸ்பாட். இப்போதைக்கு இது ஆக்டிவாக ஏகப்பட்ட எக்ஸ்ரேஸ் அண்ட் நிறைய விதமான ரேடியேஷன்ஸ் அண்ட் சோலார் பார்ட்டிகல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எமிட் பண்ணிட்டு இருக்கான். அதை எமிட் பண்ணும்போது எடுக்கப்பட்ட வீடியோஸை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. முக்கியமாக இந்த வீடியோவில் அது எந்த அளவுக்கு உக்கிரமாக வெடிச்சு செதறி இருக்குன்னு பாருங்க. இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த மேக்னெட்டிக் லைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிளப்பட்டு உள்ளே இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்மா அண்ட் ஏகப்பட்ட ரேடியேஷன்ஸ் சோலார் ஃபிளார்ஸாக காந்த அலையாக பக்கத்தில் இருக்க கிரகங்களை தாக்க ஆரம்பிச்சிருக்கு. இதை அந்த சோலார் சுனாமிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பார்த்தாலே தெரியும், அதுலேருந்து வெளிப்படக்கூடிய அந்த பார்ட்டிகல்ஸ் கிட்டத்தட்ட கடலில் ஏற்படக்கூடிய அந்த சுனாமி மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிரகமாக கடந்து போயிட்டு இருக்கு. இப்படி கடந்து போகிற அந்த சமயத்தில் அந்த ஃபிளார்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்தோட அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு கூட ரியாக்ட் ஆகும். இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு தான் அந்த சூரியன்லேருந்து வெளிப்படக்கூடிய ஆபத்தான ரேடியேஷன் அந்த சோலார் பார்ட்டிகல்ஸ் கிட்ட இருந்து அந்த கிரகத்தை காப்பாற்றிட்டு இருக்கு. சூரியனை சுற்றியே இந்த மாதிரி நிறைய மேக்னெட்டிக் லைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுத்து கூட அப்படியே ஃப்ளிப் ஆகி ஏகப்பட்ட அந்த பிளாஸ்மா ரிங்ஸை உருவாக்கும். இந்த பிளாஸ்மா ரிங்ஸ் சம்டைம் அந்த சூரியனுக்குள்ளே வந்து விழும். இதை பிளாஸ்மா ரெயின்னு சொல்லுவாங்க. இந்த சூரியனோட சோலார் சைக்கிள் பீக் அப்போ இது ரொம்பவே அதிகமாக இருக்குமா. அண்ட் இந்த சமயத்தில் அந்த மேக்னெட்டிக் லைன் கான்சென்ட்ரேட் ஆகியிருக்கு பார்த்தீங்களா, அங்கேருந்து அதிகமான அந்த சூரிய ரேடியேஷனும் சன் சோலார் கேஸஸும் பார்த்தீங்கன்னா வெளியில் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த சூரியன் சோலார் சைக்கிள் பீக்காக மாறும்போது, அதாவது சோலார் மேக்ஸிமம் சொல்லுவாங்க, அந்த சமயத்தில் sunspots அண்ட் மேக்னெட்டிக் லைன்ஸுங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அப்போது சூரியனோட ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி டிகிரிஸ் கேப்புக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லூப்புங்கிறது மிக பிரம்மாண்டமாக எக்ஸ்பேண்ட் ஆகும். அப்போதைக்கு அதை சுற்றி வர அந்த பிளாஸ்மாவும் கொஞ்சம் மிக பெருசாக தெரியும். இந்த லூப்புக்குள்ளேயே நீங்கள் ஒரு அஞ்சாறு உலகத்தை அடைச்சி வச்சிடலாம், அந்த அளவுக்கு மிக பெருசாக அந்த லூப் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் ஆகும். இதை சோலார் ப்ராமினன்ஸ்னு சொல்லுவாங்க. அண்ட் இந்த மாதிரி சோலார் ப்ராமினன்ஸ் ஒரே ராத்திரியில் உருவாகி பல மாதங்கள் வரைக்கும் நீடிக்குமாம். ஆனால் அது சும்மா இருக்காது. இந்த மாதிரி உருவாக்கப்பட்ட அடுத்த நிமிஷமே சூரியனோட அந்த துருவ பகுதிகளை நோக்கி ட்ராவல் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ போயிட்டு அந்த இடத்துல அடங்கி திரும்ப அது எங்கே உருவாகிச்சோ அங்கேயே உருவாகி இந்த மாதிரி ஒரு சைக்கிளாக அது நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் சில சமயங்களில் நீங்கள் ரப்பர் பேண்டை ரொம்ப இழுத்தீங்கன்னா எப்படி அது அறுதோ அதே மாதிரி இந்த இடத்துல இருக்க அந்த சோலார் ப்ராமினன்ஸ் அருந்து அதுக்குள்ளே இருக்க அந்த பிளாஸ்மாவும் அதிகபட்ச solar flares and solar radiation பற்றினா தூக்கி வெளியில் எரியப்படும். இந்த சம்பவங்கள் சூரியனோட மேற்பரப்பு கொரோனால நடக்கிற அந்த காரணத்தினால இதை கொரோனால் மாஸ் எஜெக்ஷன் சொல்லுவாங்க. ஸோ அதிகப்படியான sun particles, sun rays and sun radiations பார்த்தீங்கன்னா ப்ராமினன்ஸ் இருக்க அந்த இடத்துலேருந்து ரொம்ப அதிக தூரம் ட்ராவல் பண்ணும். இந்த மாதிரி உருவாகக்கூடிய அந்த ப்ராமினன்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரப்பர் பேண்ட் மாதிரி வளைஞ்சு தான் இருக்கும். ஸோ இது வெடிக்கும் போது இல்லைனா அறுற அந்த சமயத்தில் அதிகப்படியான ஃப்ளக்ஸ் அண்ட் மாஸ் எஜெக்ஷனுங்கிறது நடக்கும். இது கொஞ்சமாக வரதுல பிரச்சனை இல்லை. கடந்த மூணு நாட்களாக அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சோலார் ஃபிளார்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பூமியை கடந்து போயிட்டு இருக்கேன். இதனால தான் நீங்கள் பூமியில் நிறைய இடங்கள்ல அந்த வித்தியாசமான auroras, அதுவும் பிங்க் கலர் auroras பார்க்க முடியுது.
ஆஸ்திரேலியா, அந்த இந்தியாவோட லடாக் பகுதி, ஆஃப்ரிக்கா, நார்தன் சைட் ஆஃப் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த auroras தெளிவாகவே தெரிஞ்சிருக்கு. ரொம்ப அழகான auroras, இதை பார்த்து ரசிக்க வேண்டியது தானே, இதை தான் ஆபத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது கிட்டத்தட்ட ஒரு எச்சரிக்கை லைட்டு வந்தாங்க. அந்த ஏதாவது ஆபத்து வரும்போது ரெட் லைட் எரியும்ல, அந்த மாதிரி தான். காரணம், இந்த சோலார் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே நம்ம வளிமண்டலத்தை அயனைஸ் பண்ணும். அதிகமாக இந்த அயனைசேஷன் நடக்கும்போது பூமியில் இருக்கக்கூடிய எல்லா எலக்ட்ரிக்கல் பவர் பிளான்ட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்படும், எல்லா எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்டுமே பாதிக்கப்படும் சொல்கிறாங்க. இப்போ நடந்த அந்த சோலார் ஃபிளாரால் நம்ம சவுத் ஈஸ்ட் ஏஷியா, இந்தியா முதற்கொண்டு நிறைய இடங்களில் ரேடியோ சிக்னல்ஸை ஒழுங்காக கடத்தப்பட முடியலன்னு சொல்கிறாங்க. இது லைட்டாக ஒரு டீசர் மாதிரி தான். எயிட்டீன் ஃபிஃப்டி நைனில் நடந்த கேரிங்டன் ஈவெண்ட் மாதிரி ஒரு மிகப்பெரிய சோலார் ஃபிளார் வெடிச்சிச்சுன்னா அது எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட் எல்லாத்தையுமே மிக பெருசாக பாதிக்கும். எயிட்டீன் ஃபிஃப்டி நைனில் எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்லாம் அவ்வளோ கிடையாது, நிறைய டெலிகிராஃப் மிஷின்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க, நிறைய எலக்ட்ரிக்கல் போல்ஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் அப்போ பற்றி எரிஞ்சிருக்கு. நிறைய டெலிகிராஃப் மிஷின்ஸ் டேமேஜ் ஆன மாதிரி சொல்கிறாங்க. டெக்னாலஜி இல்லாத சமயத்தில் அவ்வளோ டேமேஜ்னா அப்போ டெக்னாலஜி இப்போ அதிகமாக இருக்க பட்சத்தில் என்ன நடக்கும்னு யோசிச்சு பாருங்க. எயிட்டீன் சிக்ஸ்டியில் தான் சோலார் மேக்ஸிமம்ங்கிற ஒரு விஷயம் ரீச் ஆகும். பட் எயிட்டீன் சிக்ஸ்டிக்கு மொதல் வருஷம் எயிட்டீன் ஃபிஃப்டி நைன்லேயே கேரிங்டன் ஈவெண்ட் நடந்திருக்கு. இப்போவும் அப்படி தான் நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். Because அடுத்த வருஷம் தான் சோலார் மேக்ஸிமம்ங்கிற ஒரு விஷயம் ரீச் ஆக போது. ஏகப்பட்ட விதவிதமான sunspots அப்போ தான் தெரியும். இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் கிட்டத்தட்ட அந்த eighteen fifty nine Carrington event மாதிரியே நல்லா பவர்ஃபுல்லான sunspots உருவாகிற டைமாக அமைஞ்சிருக்க போல. கேரிங்டன் ஈவெண்ட் மாதிரி இப்போதைக்கு ஒன்று நடந்துச்சுன்னா பல பில்லியன் கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸுங்கிறது நடக்கும். மினிமம் ஒரு வருஷத்துலேருந்து பத்து வருஷம் கிட்ட உங்களால் எந்த ஒரு எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்டுமே யூஸ் பண்ண முடியாதான். வெல் டெவலப்டு கண்ட்ரியே ஸ்ட்ரகிள் ஆகும்போது அண்டர் டெவலப்பிங் அண்ட் டெவலப் ஆகிட்டு இருக்க கண்ட்ரிலாம் எவ்வளோ ஸ்ட்ரகிள் ஆகும், எவ்வளோ பொருளாதார இழப்பு ஏற்படும்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. தொடர்ந்து ஆராய்ச்சியாளர்கள் இந்த சன்ஸ்பாட் வந்து பார்த்தீங்கன்னா கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதுவும் ஏகப்பட்ட சோலார் ஃபிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பூமி பக்கம் ஏவி விட்டுருக்கு. அதுவும் பர்ஃபெக்டாக அந்த sunspots இருக்க திசையில தான் நம்ம பூமியும் இருக்க அந்த காரணத்தினால இன்னும் அதிகப்படியான அந்த சோலார் ரேடியேஷன்ஸை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்ககிட்ட கிரகணத்தை பார்க்கக்கூடிய கண்ணாடிகளோ இல்லைனா சோலார் ஃபில்டர் மாட்டப்பட்ட ஏதாவது டெலஸ்கோப்போ இருந்துச்சுன்னா இந்த சூரியனை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களால் அந்த சன்ஸ்பாட்டை நோட் பண்ண முடியுமா? இவ்வளோ பெரிய ஒரு சன்ஸ்பாட்டால் பூமிக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராமல் இருந்தால் சரி. இந்த வரும் வாரங்களில் இன்னும் நிறைய அரோராஸாக உங்களால் எதிர்பார்க்க முடியும்னு சொல்கிறாங்க. ஸோ லடாக் பக்கம் யாராவது போனீங்கன்னா மறக்காமல் அரோராஸை செக் பண்ணி பாருங்கள். அடுத்த வருஷம் சோலார் மேக்ஸிமம் நடக்க போது. பயப்பட தேவையில்ல. பதினோரு வருஷத்துக்கு ஒரு முறை அந்த மாதிரி சூரியன் தன்னுடைய மேக்னெட்டிக் ஃபீல்டை ஃபில் பண்ணுறது வழக்கமானது தான். But two thousand twenty five இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதை நம்ம பொறுத்தது பார்த்தா தாங்க தெரியும். அது வரைக்கும் இந்த அரோராஸை பார்த்து ரசிப்போம். This is Unsigned signing off.